நீதி வேண்டி சிபிஐ வேண்டும். விஷச்சாராயத்தால் உயிரிழந்தோருக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும். பொறுப்பற்ற அரசே, பொறுப்பற்ற அரசே, பொறுப்பற்ற திமுக அரசே, திமுக அரசே, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் பொறுப்பு அமைச்சர் எ.வ. வேலு, பொறுப்பு அமைச்சர் எ.வ. வேலு, பதவி விலகு, பதவி விலகு. பொறுப்பு அமைச்சர் எ.வ. வேலு, பதவி விலகு, பதவி விலகு. மது விலக்கு பிரிவு அமைச்சர் முத்துசாமியை பதவி விலகு. நிர்வாகமற்ற திமுக அரசு, நிர்வாகமற்ற திமுக அரசு, பதவி விலகு, பதவி விலகு. பட்டியல் சமூகத்தின் ஆதிக்கத்தை ஒழிக்க நினைக்கும் உளவுத்துறையை எச்சரிக்கிறோம், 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 எச்சரிக்கிறோம். மாமூல் வாங்கும் காவல்துறையை, மாமூல் வாங்கும் காவல்துறையை, வெட்கம் இல்லையா, வெட்கம் இல்லையா? இத்தனை உயிர்கள் இழந்த பிறகும் மாமூல் வாங்க துடிக்க காவல்துறையை, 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 வெட்கம் இல்லையா, வெட்கம் இல்லையா? இத்தனை உயிர்கள் இழந்த பின்னும் வெட்கம் இல்லையா, வெட்கம் இல்லையா? கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தமிழக அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தமிழக அரசை கண்டிக்கின்றோம். பதவி விலகு, பதவி விலகு. பொறுப்பு அமைச்சர் எ.வ. வேலு, பதவி விலகு, பதவி விலகு. பொறுப்பு அமைச்சர் எ.வ. வேலு, பதவி விலகு, பதவி விலகு. தமிழக அரசு, தமிழக அரசு, நிர்வாகத்திறன் துப்பு கற்ற தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, துப்பு கட்ட தமிழக அரசு, இத்தனை உயிர்கள் இழந்த பின்பும் நெஞ்சை நிமிர்த்த அரசுதானா? கேவலம் இல்லை, கேவலம் இல்லையா? உங்கள் அரசில் இத்தனை உயிர்கள் இழந்தது. வெட்கம் கெட்ட தமிழக அரசு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. பொறுப்பு அமைச்சர் எ.வ. வேலு, பதவி விலகு. ஜெய் பீம்.
இப்பொழுது அண்ணன் மதுரையினுடைய சமூக ஆர்வலர் கருப்பையா அவர்கள் சிறிது நேரம் உரையாற்றுவார்.
ஆதி திராவிட புரட்சி கழகத்தின் சார்பாக இன்றைய தினம் மரியாதைக்குரிய சகோதரர் அவர்கள் தலைமையில் இந்த இயக்கத்தின் சார்பாக அருகில் உள்ள இடத்தில் சுமார் 62 பேர், 63 பேர், இன்று வரை 63 பேர் கள்ளச்சாராயம் குடித்து இறந்திருக்கின்றார்கள். அதாவது இதுக்கு மதுவிலக்கு காவல்துறை ஒன்று இருக்கின்றது. இந்த மதுவிலக்கு காவல்துறை இங்கே அருகிலே இருந்தும் இந்த கள்ளச்சாராயம் சாதாரணமாக அந்த தெருவிற்கு கொண்டு போய் பாக்கெட் போட்டு விற்பனை செய்து 50 ரூபாய்க்காக இந்த ஏழை மக்கள், கூலி மக்கள் வாங்கி சாப்பிட்டு ஒவ்வொருவராக கொத்து கொத்தாக இந்த அருகில் உள்ள காவல்துறைக்கு அருகில் உள்ள நீதிமன்றத்திற்கு அருகில் உள்ள அந்த தெருவிலே கிட்டத்தட்ட 20 பேருக்கு மேல இறந்திருக்காங்க. நேற்று தினம் கூட இரண்டு நபர்கள் இறந்திருக்கின்றார்கள். ஆக இதற்கு நான் என்ன சொல்ல வேண்டும் என்று கேட்டால், தயவு செய்து இங்கே பணியாற்றுகின்ற காவல்துறை கண்காணிப்பாளர்களுக்கு வேண்டுகோளாக வைக்கின்றேன். இந்த கள்ளச்சாராயம் என்பது மெத்தனால் என்று சென்னையிலிருந்து கொண்டு வரப்பட்டு செங்கல்பட்டு இந்த கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்களுக்கெல்லாம் சப்ளை செய்வது இந்த காவல்துறைக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும். ஏன் தெரியும்? தெரிஞ்சிருந்தும் ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை? நீங்கள் நடவடிக்கை எடுத்திருந்தால், அதை தடுத்திருந்தால் இத்தனை உயிர் பலியாயிருக்குமா? இத்தனை குடும்பத்தில் உள்ள அந்த பிள்ளை குட்டிகள் எல்லாம் நடுத்தரில் நிற்குமா? நேற்று மத்திய பட்டியலின ஆணையத்துடைய தலைவர் அவர்களும் மத்திய பழைய பட்டியலினத்துடைய டிஜிபி அவர்களும் இங்கே வருகை தந்தார்கள். வருகை தந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் செல்கின்ற பொழுது அவர் உள்ளே சென்ற அந்த அம்மாவை, அவருடைய வாரிசான அந்த அம்மாவை மனைவியை தடை தட்டி கொடுத்து என்னமா வேண்டும், உங்களுக்கு என்ன நடந்தது அப்படி என்று கேட்கின்றார். அப்படி கேட்கின்ற பொழுது அந்த அம்மா சொன்னாங்க, எங்க வீட்டுல எப்பவுமே தண்ணி சாப்பிடுவாங்க, சுத்த 10 வருஷமா சாப்பிட்டு தான் இருக்காங்க. ஏன் சாப்பிடுறாங்க? அவர்கள் வேலை பேசி விட்டு கூலி வேலை செய்துட்டு சுமை தூக்கி விட்டு வருகின்ற போது மேலெல்லாம் வலிக்கும், அதை சாப்பிட்டு படுத்தா தான் காலையில ஃப்ரெஷ்ஷா போகலாம் அப்படின்னு சொல்றது நியாயமா தான் தெரியுது. ஏன்னா ஒரு 10 வருஷமா சாப்பிட்டு இருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அன்றைய தினம் 19ஆம் தேதிக்கு முன்னாலே இருக்கின்ற பொழுது அந்த தினம் வந்து மட்டும் அந்த சப்ளை பண்ணுகின்ற பொழுது அதை வாங்கி சாப்பிட்டவர்கள் அனைவரும் யாரு? அந்த தெருவில் உள்ள அனைவரும். அதுதான் எங்களுக்கு சந்தேகத்தை கிளப்புகின்றது.
அதுதான் சந்தேகத்தை கிளப்புகின்றது. பாக்கெட் சாராயம் விற்கின்ற பொழுது இந்த பாக்கெட் சாராயம் எங்கே விற்கின்றது? அருகில் மாவட்ட நீதிமன்றங்கள் இருக்கிறது. அங்கு 24 மணி காவல்துறை பாதுகாப்பில் இருப்பார்கள். அதே போன்று பக்கத்திலே காவல் நிலையம் இருக்கின்றது. ஆக இவர்களுக்கெல்லாம் தெரிந்து இங்கே பாக்கெட் சாராயம் விற்கின்றது என்றால் அப்ப தமிழக அரசு அந்த காவல் பொறுப்பை வகிக்கின்ற மரியாதைக்குரிய மு க ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியாதா? இதை உங்களுடைய புலனாய்வுத்துறை உங்களுக்கு தெரியப்படுத்தவில்லையா? கடந்த ஒரு வருடத்துக்கு முன்னாலே விழுப்புரத்திலே கள்ளச்சாராயத்தால் பலியிருந்தவர்களுக்கு விஷயமாக அவர்கள் எங்கே சென்று அது விஷயமாக 8 லாரியில் அந்த மெத்தனாலை சப்ளை பண்ணதை கண்டுபிடித்திருக்கின்றார்கள். ஆனால் அதன் மூலமாக எந்த இறப்பும் நடக்கவில்லை. ஆனால் இன்றைக்கு மாத்திரம் இறந்திருக்கிறேன் என்றால் இந்த கருணாபுரத்தில் உள்ள ஆதி திராவிடர் மக்கள் வாங்குகின்ற மக்கள் எல்லாம் அவர்களுக்கு சப்ளை செய்யப்பட்டு அவர்கள் இறந்திருக்கின்றார்கள் என்றால் இதற்கு என்ன அர்த்தம்? இந்த ஏழை மக்களை கொல்ல வேண்டும், அவர்கள் இருக்கக்கூடாது, இவர்கள் குடித்து குடியிலே இருந்து இவர்கள் செத்துவிட வேண்டும் என்ற எண்ணம் தான் என்று என்ன தோணுகிறதா இல்லையா? அதை தயவு செய்து இங்க இருக்கின்ற காவல்துறை செய்ய வேண்டும். இங்க வந்து பத்திரிகை நண்பர்களுக்கு ஒரு வேண்டுகோளை வைக்கின்றேன். நேற்று ஆணையம் வருகின்ற பொழுது இன்னைக்கு 2 ஆணையம் வந்துச்சு. ஆனா செய்தியாளர்லாம் வர்றீங்க, அந்த SC/ST அமைப்பில் உள்ள ஆணையங்கள் அதிகாரிகள் வந்தா மாத்திரம் செய்தி வரதில்லை. ஏன் கேளுங்க, அதை கொண்டு போய் கொடுத்துறீங்களா, செய்தியை போடாதீங்கன்னு சொல்றாங்களா, அதனால நீங்க மௌனமா இருக்கீங்களா? தயவு செய்து பத்திரிகை தர்மத்தோடு நடந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு வீட்டிலும் கிட்டத்தட்ட நான் 26 வீட்டிலே உள்ளே நுழைந்து இன்டர்வியூ செய்தேன். அருகிலுள்ள வீட்டிலே 40 வருடமாக அங்கு பாதிக்கப்பட்டு இந்த இரண்டு பேரை வீட்டுக்கு பண்ணுகின்ற பொழுது எங்களுக்கு வீடு இல்லை அப்படிங்கிறாங்க. ஏன் வீடு இல்லை என்றால் அரசாங்க புறம்போக்கான். 40 வருடமாக அரசாங்க புறம்போக்கில் குடியிருக்கின்றார்கள், அவர்களுக்கு வீட்டுக்கு பட்டா இல்லை. அப்ப இந்த அரசாங்கம் இப்ப கலைஞர் நூற்றாண்டுல கூட அனைவருக்கும் பட்டா கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த பகுதி மக்களை ஏன் பட்டா கொடுத்திருக்கிறோமா வேணாமா? ஏன் கொடுக்கவில்லை? அதிலும் சாதிய சமூக நீதி சமூக நீதி என்று சொல்லிக்கொண்டு இந்த தலித் மக்களுடைய பட்டியலின மக்களை ஓட்டுகளை எல்லாம் வாங்கி கொண்டு அந்த மக்களுடைய குறைகளை தீர்ப்பதில்லை. இதற்கென்று ஆதிதிராவிடர் டிபார்ட்மெண்ட் இருக்கு, தாட்கோ இருக்கு, அவங்களாம் ஆபீஸ்ல உட்கார்ந்து சம்பளத்தை வாங்குறாங்க. அவங்க எல்லாம் அனுப்புங்க. இந்த பகுதி மக்களுக்கு குடிசைகளுக்கு பட்டா இல்லையா, என்ன வர ஏது வரும்னு கேளுங்க. அதான் நேற்று வருகின்ற போது சொல்லும்போது நான் தான் ரெப்ரசன்ட் பண்ணேன். Sir, they residing 40 years in that area, there is no patta for this land. They are applied for the patta every Monday, previous day, but nobody heard this. ஆனால் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் அங்கே குவிக்கின்ற பொழுது இவர்களுக்கு இன்று வரை பட்டாவில்லையே, ஏன் காரணம் என்று நான் சொன்னேன். உடனே அவர்களை கூப்பிட்டு, அதிகாரியை கூப்பிட்டு, ஆதிதிராவிடத்துறை அதிகாரியை கூப்பிட்டு உடனே பிளீஸ் லுக் இன் அப்படின்னாப்ல.
ஏன்னு கேட்டா 12 வருடத்திற்கு மேல ஒரு நபருக்கு தெரிந்து அரசாங்கத்தை தெரிந்து
தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, சாவுக்கு நீங்கள் பொறுப்பேற்க வேண்டும். சாவுக்கு நீங்கள் பொறுப்பேற்க வேண்டும். பொறுப்பு அமைச்சர், பொறுப்பு அமைச்சர், கள்ளக்குறிச்சி பொறுப்பு அமைச்சர் எ.வ. வேலு பதவி விலக வேண்டும். எ.வ. வேலு பதவி விலக வேண்டும். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். திமுக அரசை கண்டிக்கின்றோம். நிர்வாக திறனற்ற திமுக அரசை கண்டிக்கின்றோம். எதிர்வரும் காலங்களில் இது போன்ற செயலை கண்டிக்கின்றோம். எதிர்வரும் காலங்களில் இது போன்ற செயல்களை கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். திமுக அரசை கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். முதல்வர் ஸ்டாலினை கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
இங்கு ஒன்று சேர்ந்து மாபெரும் போராட்டத்தை நடத்தி இருக்கின்றோம். இந்த கூட்டத்திற்கு வருகை தந்த அனைத்து தோழர்களையும் நன்றி தெரிவித்து இந்த கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற அருமைக்குரிய சகோதரர் பெரு வெங்கடேசன் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்து இங்கே துயர சம்பவத்தில் கலந்து கொண்ட அனைத்து போராளிகளுக்கும் மீண்டும் ஒரு முறை வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஜெய் பீம்.
அடுத்ததாக அண்ணன் கரிகாலன் என்கின்ற சீமான் மா தங்க மாமுனி அவர்கள் இந்த சிறிது நேரத்தில் சிறிது உரையாற்றுவார்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு தமிழ்நாட்டில், இந்தியாவில்
ஒரு கடவுள் என்று வர்ணிக்கப்படுகின்ற அண்ணன் சீமான் அவர்களே மற்றும் இங்கே அமர்ந்திருக்க வந்து கலந்து கொண்டிருக்கின்ற தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் இன்று பணிவான வணக்கம். இந்த கண்டனம் ஆர்ப்பாட்டம் என்பது திமுக அரசை கண்டித்தும் சிபிஐ வேண்டும் என்கின்ற நோக்கோடு நம் ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்திருக்கிறோம். கள்ளக்குறிச்சி நகர்ப்பகுதியிலே, அதுவும் குறிப்பாக பேருந்து அருகில் உள்ள நமது காலனி பகுதி. காலனி என்பது ஒரு இழிவான சொல் அல்ல. ஆங்கிலத்தில் குரூப்பா வாழுகின்ற மக்கள், முதல்ல அதில் புரிஞ்சுக்கணும். குரூப் ஆஃப் காலனி, அடர்த்தியாக வாழுகின்ற பகுதி மக்களுக்கு ஆங்கிலேயன் வைத்த பேர் தான் காலனி. அது எல்லோரும் ஏதோ இழிவாக நினைக்கிறார், அது இழிவானவர்கள் அல்ல.
அதே போன்று அண்ணன் மாமல்லன் அவர்கள் சொல்வார், நான் தாழ்த்தப்பட்டவர்கள். யாரும் தாழ்த்தப்பட்டோம், நாங்கள் ஆளுமைக்கு பிறந்தவர்கள், பட்டியல் சமூகத்தினர். இது வந்து ஒரு இடஒதுக்கீடுக்காக பட்டியல்படுத்தப்பட்டவர்கள். கிட்டத்தட்ட 5000 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த நாட்டை, இந்த உலக பூமி ஆண்ட ஒரு மாபெரும் சமூகம் இந்த பறையர் சமூகம். அந்த பறையர் சமூகத்தினுடைய எச்சங்கள், அதாவது இந்த தமிழர்கள், இந்த மனித இனம் தோன்றதனுடைய அதனுடைய எச்சங்கள் தான் இன்றைக்கு இந்த பாரம்பரியமான பறையர்கள், பாரம்பரியமானவர்கள், பறையர்கள் அல்ல, பாரம்பரியமானவர்கள், அவர்களை பறையர்கள் என்று அழைக்கிறார்கள். இந்த மனித இனம் நாகரிகத்தின் வாயிலாக, வியாபாரத்தின் வாயிலாக அவர்கள் அவர்கள் பிரிந்து தன்னை வந்து ஒவ்வொரு சாதிகளாக கட்டமைத்துக் கொண்டிருக்கிறார்களே தவிர, இந்த மனித இனத்தின் மூத்த குடி மூத்தவர்கள் இவர்கள். எப்பொழுதும் தயவு கூர்ந்து இந்த பட்டியல் சமூகத்தினுடைய தலைவர்கள் தாழ்த்தப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள் அல்ல, அப்படி பேசவே கூடாது. நாங்கள் பட்டியல் சமூகத்தவர்கள், இந்த நாட்டை ஆண்ட மன்னர்கள், இந்த நாட்டை ஆளுகின்ற பறையர் சமூகம், இந்த மனித இனத்தினுடைய எச்சங்கள், மீதி இருக்கின்ற பாரம்பரியமானவர்கள். இதை அனைத்து தலைவர்கள் பேசப்படுவார்கள். ஆகவே இன்று இந்த ஆர்ப்பாட்டத்தில் கள்ளக்குறிச்சியில் கருணாபுரம் பகுதியில் சாராயம் பெற்ற வியாபாரி கோவிந்தராஜ் என்கின்ற ஒரு பட்டியல் சமூகத்தவர். அவர் ஒன்றும் கட்ட பஞ்சாயத்து பண்றவர் இல்ல, ஆதிக்கம் செலுத்துறவர் இல்ல, ஒரு சாதாரண மனிதன். அப்படிப்பட்ட மனிதனை பலிகடாக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக இந்த காவல்துறை, உளவுத்துறை, குறிப்பாக காவல்துறையில் வசிக்கின்ற உளவுத்துறை, ஆதிக்க மனோநிலை உள்ள இந்த காவல்துறையினர் திட்டமிட்டு கண்ணுக்குட்டியை பலிகடாக்கினார்கள். கண்ணுக்குட்டியை காப்பாற்ற வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. சாராயம் வித்தானோ அதுக்கான தண்டனை தரட்டும். ஆனால் இத்தனை உயிர்கள் போவதற்கு காரணம் யார்? இந்த காவல்துறை தானே. இந்த காவல்துறையை நிர்வகிக்கின்ற ஸ்டாலின் தானே. தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு நிர்வாகத்திறன் ஒன்று இருந்திருந்தால் உங்கள் கையில் தான் இந்த காவல்துறை இருக்கிறது. ஒரு மாவட்டத்தினுடைய கண்காணிப்பாளர் அவர்களை நீங்கள் தனியாக இயங்க விட்டீர்கள் என்று சொன்னால் அவர் இந்த மாவட்டத்தில் உள்ள கள்ளச்சாராயத்தை ஒழித்திருப்பார். ஆனால் அவரை நீங்கள் அடிமையாக வழிநடத்துகிறீர்கள். நான் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள், இங்கே இருக்கின்ற உளவுத்துறை நண்பர்களே, அந்த காவல்துறையை வழிநடத்துகின்ற முதல்வர் அவர்கள் கட்டுப்படுத்தக்கூடாது. இந்த பகுதியில ஒவ்வொரு மாவட்டத்தில் வசிக்கின்ற மாவட்ட அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள் குறுநில மன்னர்களாகவும் ரவுடிகளாகவும் செயல்படுகிறார்கள். அந்த பகுதியிலே வசிக்கின்ற மக்களுக்கு அவர்கள் தான் ஏதோ ராஜா போலவும் அவர்கள் தான் மன்னர்கள் போலவும் அந்த மாவட்ட ஆட்சியருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன், அதாவது மாவட்ட ஆட்சியர் வழி நடத்துறதும் மாவட்ட கண்காணிப்பாளர்கள் வழி நடத்துறது, இது என்ன கேவலம்! ஒரு மாவட்ட ஆட்சியர் என்பது IAS, ஒரு மாவட்டத்தினுடைய கண்காணிப்பாளர் என்பது IPS. அவர் இந்த மக்களை எப்படி வழிநடத்த வேண்டும் என்று அவருக்கு நல்லா தெரியும். ஆனால் படிக்காத ஒரு முட்டாள் அந்த மாவட்டத்தினுடைய அமைச்சராகிறான். ஒரு படிக்காத ஒரு முட்டாள், சாராய வைக்கிற வியாபாரி, பெண்களை விபச்சாரம் பண்றவன் அந்த மாவட்டத்துடைய மாவட்ட செயலாளர் ஆகிறான். அவன் போய் அந்த காவல்துறையுடைய மாவட்டத்தினுடைய கண்காணிப்பாளரை வழிநடத்துகின்ற பொழுது என்ன நடக்கும்? இது போன்ற கேவலமான ஒரு விசச்சாராய சம்பவங்கள் தான் நடக்க செய்யும்.
வழிநடத்துகிறது காவல்துறையா? வழிநடத்தும் மாவட்ட ஆட்சியரா? இல்லையே. திமுக அரசுடைய ரவுடிகளும் குண்டர்களும் வழி நடத்துகின்ற பொழுது எப்படி ஒரு சரியான ஆட்சி நிர்வாகம் நடக்கும்? நான் காவல்துறையை வன்மையாக கண்டிக்கிறேன். காவல்துறையை பற்றி நான் பேசுகிறேன். காவல்துறை நண்பர் மீது எனக்கு ஒரு கோபம் இல்லை, காவல்துறை மீது எனக்கு வன்மம் இல்லை, காவல்துறை மீது எனக்கு எந்த விதமான காழ்ப்புணர்ச்சியும் இல்லை. ஆனால் காவல்துறையை நீங்கள் போடுகின்ற காக்கி சட்டை, உங்களுக்கு கொடுத்துக்கின்ற பூன் போட்ட தடி எதற்கு கொடுத்திருக்கிறார்? நேர்மையாக நிற்க வேண்டும் என்ற அந்த பூன் போட்ட தடியும், அந்த காக்கி சட்டை நெஞ்சை நிமிர்த்தி நிற்கின்ற அந்த காக்கி சட்டையும் நீங்கள் சொல்ல வேண்டும். எத்தனை அரசியல்வாதிகள், நான் நெஞ்சை நிமிர்த்தி நிற்பேன், இந்த மக்களை நான் வழி நடத்தி செல்வேன், இந்த மக்களை நல்வழிப்படுத்துவேன் என்று காவல்துறைக்கு என்ன கொடுக்கும்? இதை விட கேவலம் இந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர் ஏவாவேலு இங்க சாராயம் வைக்கிறவனை கண்டுகொள்ளாத காவல்துறையை அவளை அலட்சிய போக்குமாக கண்டுகொண்டு அவரை வந்து ஒரு, அதாவது மாவட்டத்தினுடைய அமைச்சர் ஏவாவேலு இந்நேரத்திற்கு தானாக முன் வந்து பதவி விலக வேண்டியிருக்குமா இல்லையா? அவன் தானே ஒரு நல்ல மனிதனுக்கு அழகு, ஒரு நல்ல ஆட்சியாளருக்கு அழகு, அவன் தானே ஒரு நல்ல சிறந்த மனிதன். தன்னை ஒரு அமைச்சர் என்பது சாதாரண விளையாட்டு அல்ல. அவனுக்கு இத்தனை போலீஸ் பாதுகாப்பு, இத்தனை IAS அதிகாரிகள் அவனுக்கு வேலை செய்யறது கூலியாள், இப்படி எல்லாம் போட்டு இந்த அரசாங்கம் கொடுக்கிறது. முட்டா பையில படிக்காத ஒரு அரசு கண்டக்டரா இருந்தவனுக்கு இன்னைக்கு IAS அதிகாரி, IPS அதிகாரி எல்லாம் அவனோட கூட இருக்கிறான்னா தன்னுடைய அமைச்சர் பொறுப்பை உணர்ந்து ஒரு பொறுப்பான அமைச்சராக இந்த மாவட்டத்தை கட்டி காப்பாற்றிருக்க வேண்டும் அல்லவா? இத்தனை உயிர்கள் பலியானதற்கு யார் பொறுப்பேற்க வேண்டும்? இந்த மாவட்டத்துக்கான அமைச்சர் என்று எதற்காக? அமைச்சர் என்றால் என்ன? அவனுக்கு எதற்கு இந்த மாவட்டத்துக்கு அமைச்சர் ஆக்கினீர்கள்? இந்த மாவட்டத்தை கண்காணிக்க பார்க்கவும், அந்த கண்காணிப்பிற்கு வந்து மாவட்ட கண்காணிப்பாளர்கள் மாவட்ட ஆட்சியர்கள் வழிகாட்டுதலாகவும் அவருக்கு ஆலோசனை சொல்வதாகவும் நிர்வாகத்திறன் சரியாக இருப்பதற்காகத்தானே ஒரு பொறுப்பு அமைச்சர். முட்டாள்களே, பொறுப்பு அமைச்சர் என்றால் என்ன? இந்த மாவட்டத்தில் நடக்கின்ற அத்தனை துயர சம்பவம் நீதானே பொறுப்பேற்க வேண்டும். ஒரு நல்ல நல்ல மனிதனாக, ஒரு நல்ல தாய் தந்தைக்கு பிறந்த ஒரு நல்ல மனிதனாக இருந்திருந்தால் நான் ஏற்றுக்கின்ற பொறுப்பு இந்த அமைச்சர் பதவியில் இவ்வளவு துயரங்கள் நடந்திருக்கிறது, நான் முன்வந்து என்னுடைய அமைச்சர் பதவி விலகுகிறேன் என்று ஏவாவேலு சொல்லியிருக்கலாம். அதை விட ஒரு கேவலம், இதுக்கு முன்பு IAS படித்த முன்னாள் மாவட்ட ஆட்சியர் ஒருவர் இங்கே பத்திரிகை செய்தியிலே ஊடகங்களுக்கு பேட்டி அளிக்கிறார். பக்கத்திலே வசந்தம் கார்த்திக் என்ற ஒரு நபரை அமைத்து கொண்டு பேட்டி அளிக்கிறார். வசந்தம் கார்த்திக் என்பது யார்? இந்த கள்ளக்குறிச்சிக்கும் வசந்தம் கார்த்திக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? எங்க மாவட்டத்தினுடைய பிரதிநிதியா? இந்த சட்டமன்றத்தினுடைய பிரதிநிதியா? யார் இந்த வசந்த கார்த்திகேயன்? வசந்த கார்த்திகேயன் அவன் பக்கத்திலே அமர்ந்து கொண்டு ஒரு மாவட்ட ஆட்சியர் பேட்டி கொடுக்கிறார். இதை விட கேவலம் IAS படித்த ஒரு IAS என்ற அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? IAS படித்த அதிகாரிகளே, விக்கி நான் தலைகுனிகிறேன்.
ஒரு IAS இந்த மாவட்டத்துடைய அதிகாரி, இந்த மாவட்டத்தை நான் தான் கட்டி காப்பாற்றுவேன், உனக்கு என்னடா வேலை? ஒருவேளை மக்கள் பிரதிநிதி என்று சொல்லியிருந்தால் அந்த செந்தில்குமாரை அழைத்து, அவன் தான் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர், அவனை பக்கத்தில் அமர்ந்து கொண்டு பேட்டி அளித்திருக்கலாம். எவனோ ஒருத்தன் சம்பந்தம் இல்லாதவன், ஏதோ ஒரு கட்சிக்கு மாவட்ட செயலாளர், அவனை அழைத்து பக்கத்தில் உட்கார்ந்து பேட்டி கொடுப்பது என்ன நியாயம்? இது எவ்வளவு பெரிய கேவலமான செயல். இப்படி ஒரு கேவலமான செயலுக்கு நீங்கள் IAS படிப்பதை விட, IPS படிக்கிறதை விட, நான் சொல்லுகிறேன், மாடு மேய்க்கிற இடத்திலே இந்த மாவட்ட ஆட்சியின் பொறுப்பை கையில் கொடுத்தால் கூட அவன் சிறப்பாக செயல்படுவான். இந்த ஆட்டு மந்தைகள், மாட்டு மந்தைகள் எத்தனை மாடுகள் சிறப்பாக மேய்ந்தது, எத்தனை மாடுகள் காணாமல் போச்சு என்று அவன் கணக்கெடுத்து சாயங்காலம் வீட்டுக்கு வந்து பட்டியல் அழைத்து விடுவான். அப்படிப்பட்ட நிர்வாகத்திறன், மாடு மேய்க்கின்ற ஒருவனுக்கு இருக்கிற நிர்வாகத்திறன் அந்த மாவட்ட ஆட்சியருக்கு இல்லையே, முன்னாள் மாவட்ட கண்காணிப்பாளர்கள் இல்லையே. எவ்வளவு ரவுடிகளும் பொறுக்கிகளும் பேச்சு கேட்டு அவர்களுக்கு அடிமையாக இருந்திருக்கிறீர்களே, இது எவ்வளவுமான கேவலம். இனி எதிர்வரும் காலங்களிலே தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களே, இந்த மாதிரி ஆட்சி திறனற்ற நிர்வாகிகள் IPS IAS அவர்களை மாட்டுப்பட்டியில் கோசலை ஒன்று ஆரம்பித்து அவர்களை மாடு மேய்க்க அனுப்ப சொல்லுங்கள். எங்கள் ஆதி திராவிடன் புரட்சி கழகத்திற்கு படித்த இளைஞர்களை நான் தருகிறேன். கிட்டத்தட்ட ஒரு 6 மாதத்தை எங்களிடத்தில் ஒப்படையுங்கள். தமிழ்நாட்டிலே அனைத்து மாவட்டங்களிலும் நிர்வாகத்தை திறம்பட செய்து இந்த தமிழ்நாட்டை நல்ல தமிழ்நாடாக உன்னிடத்திலே நான் ஒப்படைப்பேன். ஆகவே இந்த நிகழ்விற்கு கூட்டணி கட்சி தலைவர்கள் யாரும் வாய் திறக்கவில்லை. வாய் திறந்தார்கள் ஏதோ ஒரு ஃபார்மாலிட்டிஸ், அதாவது ஒரு கண் துடைப்பிற்காக. என்ன கண் துடைப்பு? கூட்டணி என்பது தேர்தல் நேரத்தில், தேர்தல் கடந்து இன்னைக்கு நம் மக்கள் செத்துக் கொண்டிருக்கிறார்களே. வைகோ எங்க போன வைகோ என்று வாய் கிழித பேசுவார், கம்யூனிஸ்டுகள் அங்கே பேசுவார்கள். ஏன் சும்மா கிடக்கிற நம்ம பசங்க, இந்த திருமுருகன் காந்தி, மார்ட்டின் லாட்டரி சீட்டு விற்கிற பையன், அவனுடைய பையன் டைசன், இவனெல்லாம் இந்த கௌதமன் ஒரு பையன், இயக்குனர்கள், இவெல்லாம் எங்கே இருந்து வருவான். ஆனா திமுக அரசாங்கன்றதுனால அவன் அதனுடைய கைவரடிகள், கைக்கூலிகள் எவனும் வாய் திறக்க மறுக்கிறான். இவனெல்லாம் பரவாயில்ல, என் சகோதரன் ஒருவர் இருக்கிறார், திருமாவளவன் அண்ணன் திருமாவளவன் அவர்களே, தோழர் திருமாவளவன் அவர்களே, இங்கு செத்து மடிந்தது உன் ரத்தம், நமது ரத்தம். ஆனால் சைலண்டாக உட்கார்ந்து ஏதோ நீலி கண்ணீர் வடித்து இந்த இடத்துல மக்கள் மத்தியிலே ஏதோ ஆறுதல் சொன்ன மாதிரி பேசினீர்களே, எனக்கு அசிங்கமா இருக்குது, மானம் இருக்கிறது. ஒரு பட்டியல் சமூகத்து பெண் ஒரு பத்திரிகையாளர் உங்களிடத்திலே கேள்வி கேட்கிறார். என்ன கேட்கிறார்? இங்கே வந்து நீலி கண்ணீர் வடிக்கிறீர்களே, ஏன் உன்னுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்திலே 4 பேர் இருக்கிறார்கள், ஏன் பேசவில்லை என்று கேட்கின்ற பொழுது அந்த பெண்ணை காவல்துறை வைத்து தாக்கியிருக்கிறீர்கள். இது எவ்வளவு கேவலமான செயல். ஒருவேளை இது அதிமுக அரசில் இது நடந்திருந்தால் நீங்க எவ்வளவு வீரவசனம் பேசியிருப்பீர்கள். தோழர் திருமாவளவன் அவர்களே, அங்கே வீரவசனம் நான் நீ ஆ உன் கத்திருப்பீர்களே, ஏன் இன்று கத்தவில்லை? ஸ்டாலின் தடுக்கிறாரா?
இல்ல ஸ்டாலின் கொடுத்த அந்த தேர்தல் நிதி தடுக்கிறதா? இந்த சமூகம் பட்டியல் சமூகம் உன் சமூகம் இல்லையா? இது நம்ம ரத்தம் இல்லையா? இந்த ரத்தம் கொதிக்கவில்லையா? இந்த ரத்தம் வந்து உன் கையில் கரைப்படலையா? இது உன் கண்ணுக்கே தெரியலையா? தோழர் திருமாவளவன் அவர்களே, இந்த பட்டியல் சமூகத்தின் வாக்கு வங்கி வாங்கி திமுக அரசினை அரியணையில் ஏற்றினாய். இன்றும் கூட உன்னை அவர்கள் அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி உன்னை நடுரோட்டில் நிறுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இங்க பகுதியில் வாழுகின்ற பறையர்களும் வன்னியர்களும் ஒரே அளவுகோலில் இருக்கிற மக்கள். அவர்கள் வாக்கு வங்கி வன்னியர் சமூகத்திற்கு சென்றதோ எல்லா கட்சிகளுக்கும் செல்கிறது. ஆனால் பட்டியல் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு 40 சீட்டு 50 சீட்டு என்று கேட்கிறார்கள். உன்னால் சட்டமன்றத்திலே 7 சீட்டு 8 சீட்டுக்கு மேல் உன்னால் கேட்க முடியவில்லை. நாடாளுமன்றத்திலே 2 சீட்டுக்கு மேல் உன்னால் கேட்க முடியவில்லை. இதை யாரை ஏமாத்துகிறாய்? உன்னை நீ ஏமாத்துகிறாயா? உனக்கு வாக்களிக்கின்ற பட்டியல் சமூகத்தை ஏமாத்துகிறாயா? பட்டியல் சமூக மக்கள் ஒவ்வொருக்கும் இன்றைக்கு விழிப்புணர்வோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். நீ நாடாளுமன்ற உறுப்பினராவது எங்களுக்கு மகிழ்ச்சி. இந்த சமூகத்துக்காக பேசுவேன் என்று நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோம். விடுதலை சிறுத்தைகளை 40 தொகுதியிலும் போட்டியிடுங்கள், நாங்கள் உங்களை ஆதரிக்கிறோம். 236 தொகுதியிலும் போட்டியிடுங்கள், உங்களை நாங்கள் ஆதரிக்கிறோம். ஆனால் எவனோ ஒரு கயவாளிகளுக்காக இந்த பட்டியல் சமூகத்தின் வாக்கை கொண்டு போய் அவர்களிடத்திலே சமர்ப்பித்து கொடுக்கின்ற பிச்சை 2 சீட்டுக்கும் 4 சீட்டுக்காக இந்த பட்டியல் சமூகத்தின் என்றைக்கு விலை வைத்து நிர்ணயித்தாயோ அதுக்கான பாடங்கள் வருகின்ற 26இல் இந்த பட்டியல் சமூகம் உங்களுக்கு பாடம் புகட்டும் என்பதை கூறி, இந்த உயிர் நீத்த மக்களுக்கு சிபிஐ விசாரணை வேண்டி இந்த சிபிசி சமூகத்தில், அதுவும் குறிப்பாக கருணாபுர மக்கள் வாழுகின்ற அந்த பகுதியை அழித்தொழிக்க வேண்டும் என்ற ஒரு சதி செயல்தான் இந்த மெத்தனால் கலப்பு. இந்த மெத்தனால் கலப்பு சின்ன இடத்துல யார் கொடுத்தது? அதில் நாங்கள் சந்தேகிக்கப்படுகின்ற 3 நபர்கள் இருக்கிறார்கள். அந்த 3 நபர்களையும் சிபிசிஐடி உண்மையிலே நீங்கள் திறமையான சிபிசிஐடி என்றால் அந்த வன்னியர் சமூகத்தை சார்ந்த சின்னதுரைக்கு யார் இந்த பட்டியல் சமூகத்தை சார்ந்த கண்ணுக்குட்டி இடத்துல கொடுக்க சொன்னது? உங்களுக்கு கொடுக்க சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தது யார்? இதை நீங்கள் கண்டுபிடித்தீர்கள் என்று சொன்னால் உண்மையிலே நான் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களை பாராட்டுகிறேன். அவருடைய கூட்டணி தலைவர் அண்ணன் திருமாவளவனையும் கம்யூனிஸ்ட் தலைவரை நான் பாராட்டுகின்றேன். இது உங்களுக்காக அழுத்தம் கொடுக்க முடியுமா? நாளைக்கு நீங்கள் நினைத்தால் ஸ்டாலின் அவர்களுக்கு அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஸ்டாலின் இடத்தில் அழுத்தம் கொடுக்க முடிய வேண்டும், அழுத்தம் கொடுக்க முடியும். அந்த சிபிசிஐடி அவர்களிடத்துல இன்னைக்கு ஏடிஎஸ்பி இருக்கிற கோமதி அவர்கள், மேடம் நீங்க அந்த சின்னதுரையை தனியாக விசாரணை நடத்தி உங்களுக்கு கொடுக்க சொன்னது யார்? ஏன்னா தவறாத உண்மையிலே சின்னதுரை அவர்கள் தவறுதலாக மெத்தனால் கலந்திருந்தால் சங்கராபுரம் பகுதியிலே 100 பேர் செத்திருக்க வேண்டும், கச்சராபாளையம் பகுதியிலே 100 பேர் செத்திருக்க வேண்டும், அவனிடத்தில் வாங்கிட்டு போன கடலூர் மாவட்டத்தில் 100 பேர் செத்திருக்க வேண்டும், திருக்கோவிலூர் பகுதியில 100 பேர் செத்திருக்க வேண்டும். ஏன் கருணாபுரம் பகுதியில் மட்டும் 100 பேர், 100க்கு மேற்பட்டோர் பாதிப்படைந்தார்கள், 60க்கு மேற்பட்டவர்கள் ஏன் உயிர்ந்தார்கள் என்பதை இது சிபிசிஐடி வந்து கவனத்தில் கொண்டு விரைவாக நியாயத்தை வழங்க வேண்டும். அதே வேளையில் சிபிசிஐடி மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் இது சிபிஐ விசாரணை நடத்தி இந்த உயிர் நீத்த மக்களுக்கு நீதி கொடுத்து அவர்களை தத்தெடுத்து, இந்த அரசாங்கம் தத்தெடுத்து அவர்கள் பிள்ளைகளை படிக்க வைத்து மருத்துவர்களாகவோ ஐஏஎஸ் அதிகாரிகளாகவோ அவர்களை உயர்த்த வேண்டும். அதே வேளையிலே அந்த குடும்பத்திற்கு 1 கோடி ரூபாய் நிதி வழங்க வேண்டும் கூறி இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நிறைவு செய்கிறேன். ஜெய் பீம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். திமுக அரசை கண்டிக்கின்றோம். நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். சிபிஐ நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். சிபிஐ விசாரணை நீதி வேண்டும். ஜெய் பீம்.